கடைக்கு போய் வெண்டைக்காய் வாங்கி பார்த்து இப்படி முடிச்சு பாக்குறீங்கல்ல, இந்த நான் கொடுத்த பணத்துக்கு இந்த வெண்டைக்காய் தகுதியானதான்னு உடச்சு பாக்குறீங்கல்ல.
ம்.
ஸ்டாக்கை எப்படி பாக்குறதுன்னு தெரியறது இல்லை இவங்களுக்கு. அதான் வெறும் பிரைஸோட மூவ்மெண்ட்டை மட்டுமே பாக்குறாங்க, பிரைஸோட மூவ்மெண்ட்டை மட்டுமே பாக்குறாங்க.
Correct sir, correct sir.
ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பேலன்ஸ் ஷீட்டை அனலைஸ் பண்ணி ரிலையன்ஸ் ஸ்டாக் கூட நாளைக்கு நீங்க வாங்கிடலாம், நல்லா இருக்குன்னு ஒரு நல்ல பிரைஸ்ல வாங்கிடலாம். நாளான்னைக்கு அம்பானிக்கு ஹார்ட் அட்டாக்னு ஹாஸ்பிட்டல் போய் படுத்தாருன்னா அந்த ஸ்டாக் இறங்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
ஒரு 10 ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் சேர்த்து உட்காந்துட்டு ஓம் ஜி பூம்பா மார்க்கெட் ஏறுனா மார்க்கெட் ஏறாது.
ம்.
நம்ம ஆளுங்க 20 பேர் சேர்ந்து சாமிக்கு பால் குடம் எடுத்தாலும் மார்க்கெட் ஏற போறது இல்லை. நான் இன்னைக்கு என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, இதை நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறேன். எந்த ஸ்டாக்ல போடுறது? எதுகிட்ட?
சார்
ChatGPT கிட்ட.
சார் நீங்க இப்போ இதுல பேசும்போது நீங்க financial literacy, கல்வி நிலையங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா எடுத்து சொன்னீங்க. நான் அடுத்த அதோட துணை கேள்வியா என்ன வைக்கிறேன்னா, பெற்றோர்கள் எப்படி தன் குழந்தைகளுக்கு உண்டியல் வாங்கி கொடுக்காதீங்கப்பாங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க. இப்படி பண்ணா பணத்தோட மதிப்பு அப்படியே தான் இருக்க போகுது, இல்லை குறைய போகுது அப்படின்னீங்க. என்ன பண்ணணும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு, எப்படி அவங்களுக்கு financial literacy-ஐ கத்துக் கொடுக்குறது?
இல்ல, குழந்தை ஃபினான்சியல் லிட்ரஸியை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிம்பிளா ஆரம்பிங்க. நீங்க கடைக்கு போனீங்கன்னா குழந்தைகிட்ட எவ்வளோ ஆச்சுன்னு எண்ணி கொடுன்னு சொல்லுங்க.
ம். சூப்பர்.
ஓகே, நீங்க இதுக்கு தனியா உட்காந்து சாயங்கால நேரம் அவனை உட்கார வச்சு what is the law of demand எல்லாம் கிளாஸ்ல எடுக்க வேண்டியது இல்லை.
ம்.
வேலைகளை கொடுங்க குழந்தைகளுக்கு.
ம்.
ஓகே, இப்போ ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் எடுக்கிறீங்க, அவங்ககிட்ட இது 40% டிஸ்கவுண்ட் போட்டிருக்கான். 40 டிஸ்கவுண்ட் போடுறது போக இது எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்து சொல்லுப்பான்னு ஒரு அஞ்சாவது பையங்க கிட்ட கேளுங்க.
ம்.
ஓகே, அஞ்சாவது பையன்கிட்ட கேளுங்க. ஒரு பில்லு 100 ரூபா 120 ரூபா வந்திருக்குது, எத்தனை நோட்டு எடுத்து கொடுக்கறது? என்கிட்ட வெறும் 50 ரூபா நோட்டு தான் இருக்கு, எத்தனை நோட்டு கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு ரெண்டாவது பையங்க படிக்கிற பசங்கிட்ட கேளுங்க. ஒரு மூணாவது படிக்கிற பையனை கூட கடை கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சாதாரண துணி துவைக்க சோப்பு எடுக்க போறீங்கன்னா எந்த சோப் விலை கம்மியா இருக்குன்னு பாரு, எதுல அதிக டிஸ்கவுண்டா இருக்குன்னு பார்த்து எடுத்துட்டு வான்னு அவங்ககிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து ஆரம்பிங்க, அது போதும். அது தன்னால கொண்டு வந்துடும். அவனுக்கெல்லாம் புக்கு கொடுத்து கிளாஸ் கொடுத்து ஒரு A4 ஷீட்டை கொடுத்து எழுதி வச்சு படிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
நீங்க 25 வயசுல 30 வயசுல நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலைகள் இருக்குல்ல கடைக்கு போறதுல, அதை அவனுக்கு 5 வயசுல 10 வயசுலயும் கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சிரு.
ம். இதுல ஒரு பாயிண்ட் இன்னும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இப்போ ஒரு குழந்தை ஒரு பொம்மை கேட்குது அப்படின்னா, நீங்க டக்குன்னு எல்லாரும் வாங்கி கொடுத்துறாங்க சார். என்ன கேட்டாலும் குழந்தைகிட்ட வாங்கி கொடுத்துறாங்க. இல்லப்பா இங்க இந்த விலை இருக்குது, இது ஒரு 2 கடையில போய் விசாரிக்கலாம், அங்க என்ன விலை கம்மியா இருக்குது என்னங்கிறத பார்த்துட்டு கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாங்கிறத சொல்லி கொடுத்தா கூட அந்த ஓகே ஒரு பொருளை கேட்டதும் கிடைக்காதுங்கிற ஒரு விஷயம், தென் ஓ இதுல ஒரு விஷயம் இருக்குதா, அப்ப விலை கம்மியாவும் நம்மளோட பொருளை வாங்க முடியுமா அப்படிங்கிறதையும் அவங்க புரிஞ்சுப்பாங்கங்கிறது ஒரு விஷயமா இருக்குல்ல சார்?
இல்ல உண்மை. இதுல நானும் ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆ.
இது நிறைய பேரண்ட்ஸ் இப்பவும் பண்றாங்க.
ம்.
இப்போ எனக்கு கிட்டத்தட்ட நான் 40s ப்ளஸ்ல இருக்கேன்.
சரி சார்.
30ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் இதைய பண்றாங்க.
Super sir.
ஆனா என்ன இங்க இஷ்யூ இருக்குன்னா, விலைகளை கம்பேர் பண்ண சொல்லி தர்றாங்கல்ல, குவாலிட்டியை விட்டுறாங்க.
ஆ. ஆ. ஓ!
குவாலிட்டியை விட்டுறாங்க. இந்த இப்போ அவங்க குழந்தைகளை பேசுறது என்னன்னா, இல்ல அந்த ஜென்ரேஷன் இப்போ 20s kids இருக்காங்க, அவங்களால பேசும்போது எப்படின்னா, அவன் வெறும் விலையை மட்டுமே ஃபோக்கஸ் பண்றான்.
ம்.
ஓகே, இந்த குவாலிட்டிக்கு இன்ன விலை கொடுக்கலாம், அந்த குவாலிட்டியோட சேர்ந்து இந்த பொருளை கொண்டு போற விஷயம் இருக்குல்ல, அதைய மிஸ் பண்றாங்களோ அப்படின்னு தோணுது என்னோட இந்த ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ் அந்த குழந்தைகளை வளர்க்கும் பொழுது.
ம். ம்.
சும்மா விலை விலை கம்பேர் பண்ணிட்டே இருந்தோம்னா என்னத்துக்காகிறது?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
குவாலிட்டியோட கம்பேர் பண்ண சொல்லி கொடுத்தாலே போதுமானது.
Super sir. இல்ல இந்த விஷயத்துல சார், பேரண்ட்டு, சில்ட்ரன்ஸ், இந்த financial literacy நம்ம பேசிட்டே போனோம்னா ஒரு ஒரு பாயிண்ட்டை ஆட் பண்ணிட்டே போகலாம் சார். நிறைய விஷயங்கள் இருக்கு.
உண்மை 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 உண்மை.
ஆமா, நம்ம ஆமா, அடுத்த கேள்விக்கு போகலாம் சார்.
அடிஷனல் ஷீட் வாங்க எக்ஸாம்ங்கிற மாதிரி.
ஃபினான்ஷியல் பிஹேவியர் நீங்க ஒரு இடத்துல டச் பண்ணீங்க. அது வந்து ஒரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுல வந்து குளறுபடிகள் நடக்குது அப்படின்னு நீங்க குறிப்பிட்டீங்க. ஃபினான்ஷியல் பிஹேவியர்னா என்ன? அது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும்ல சார்?
ஆமா, ஆக்சுவலா அது ரொம்ப சுவாரஸ்யமான சப்ஜெக்ட் சார். அதுல அந்த ஃபீல்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 2 ரிசர்ச் பேப்பர் இது வரைக்கும் எழுதியிருக்கேன்.
ம்.
இந்த பிஹேவியல் ஃபைனான்ஸ் தான் அதோடைய சப்ஜெக்ட் நேம்.
ம்.
ஓகே, அப்படின்னா என்னன்னா, ஒரு இன்வெஸ்டரோ ஒரு ட்ரேடரு, இல்லை நீங்க யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல நீங்க ஒரு ட்ரேடரா இருங்க, இல்லை இன்வெஸ்டரா இருங்க, what ever it is, உங்களுடைய இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த விதம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 11 குணாதிசயங்கள் தான் வழி நடத்துது அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஓ!
ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேசுவோம். மென்டல் அக்கௌண்டிங்னு ஒரு கான்செப்ட்.
ம்.
மென்டல் அக்கௌண்டிங்னு என்னன்னா, பணத்தோடைய சோர்ஸை பொறுத்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விதம் மாறுபடுது அப்படிங்கிறது தான். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள்,
பணத்தோட சோர்ஸ்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய சோர்ஸா சார்?
இல்ல உதாரணத்துக்கு இப்போ என் வீட்டில் என் ஒய்ஃப் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
ம்.
ஓகே, நான் வந்து அவங்க அப்பா வந்து இந்த பணத்தை வச்சுக்க ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு 50,000 ரூபாய் பணத்தை கிஃப்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நானும் அவங்க பிறந்த நாளைக்கு நானும் அவங்களுக்கு ஒரு 50,000 கொடுக்குறேன்.
ம்.
ரெண்டு 50,000க்கு வேல்யூக்குள்ள ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா என்ன?
இல்ல.
ரெண்டும் ஒரே 50,000 தானே.
50,000 தான்.
ஆனா இந்த 50,000 ஹேண்டில் பண்ணக்கூடிய விதமும் இந்த 50,000 ஹேண்டில் பண்ணக்கூடிய விதமும் மாறுபடுங்கிறாங்க.
ஓ!
ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க கஷ்டப்பட்டு ஒரு சேலரி வாங்கி ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பாரிச்சு வைக்கிறீங்க, ரைட்டா?
ம். ம்.
இப்போ இன்னொரு கேரளா பக்கம் அப்படியே போகும் பொழுது குருவாயூர் அப்போ அங்க வாங்குற லாட்டரி டிக்கெட்டுக்கு 1 லட்ச ரூபாய் ஃபேஸ் அடிக்குது. இப்போ நீங்க சம்பாரிச்சு வச்ச 1 லட்ச ரூபாய் இங்க இருக்கு.
அப்படியெல்லாம் அடிச்சா நல்லா தான் இருக்கும் சார் இந்த காலகட்டத்துல.
ஒரு வேல்யூ சொல்றேன், நீங்க சம்பாரிச்சு வச்ச 1 லட்ச ரூபா இருக்கு, பிரைஸ் அடிச்ச பணம் 1 லட்ச ரூபா இருக்கு.
ஆ. ம்.
இது ரெண்டுக்கு ஏதாவது வேல்யூ டிஃபரன்ஸ் இருக்கா?
இல்ல.
இல்ல இல்ல இல்ல. ஆனா இந்த 1 லட்சம் பிரைஸ் அடிச்சதுல இந்த 1 லட்ச ரூபாய அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போனீங்கன்னா நீங்க ரிஸ்க் எடுப்பீங்க அப்படிங்குது.
ஓ!
Okay ஓகே ஃபார் எனக்கு சும்மா வந்த பணம்.
okay. ஏன்னா அது சும்மா வந்த பணம். ஆ.
ஓகே, அப்போ அதுல இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுவீங்க.
ஏன்னா அது மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு சப்கான்சியஸ் மைண்ட்ல போனால் போகட்டும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு சப்கான்சியஸ் மைண்ட் தாட் இருக்கும்.
போனா போயிட்டு போகுது. போனா போயிட்டு போச்சு.
ஆனா இந்த 1 லட்ச ரூபாய் இருக்குல்ல, அதை நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்குள்ள 1008 தடவை யோசிப்பீங்க.
நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம்.
1008, ஆமா, 1008 தடவை யோசிப்பீங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி என் ஒய்ஃப் என்னோட பணத்தை செலவு பண்றதுக்கும் எங்க அப்பா அவங்க அப்பாவோட பணத்தை செலவு பண்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும்.
Correct, correct, correct.
Okay, இது ஒரு குணாதிசயம், ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஒரு பெரிய விஷயத்த ஜஸ்ட் ஒரு லைன்ல முடிச்சிட்டீங்களே.
ஒரு மென்டல் அக்கௌண்டிங் இது. பணத்தோடைய சோர்ஸை பொறுத்து இந்தியர்கள் பணத்தை கையாளக்கூடிய விதம் மாறுபடுது அப்படிங்குது. இது ஒரு behaviour issue. Anchoring bias. Okay, இந்தியர்களோட மிகப்பெரிய இஷ்யூ என்னன்னா எடுத்த முடிவை மாத்திக்காம இருக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட கம்பெனியோட ஸ்டாக்ஸ் ஏறும்னு அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டேன். ஓகே, ஏறும்னு வாங்கிட்டேன். இப்போ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த ஸ்டாக்கோட விலை கம்மியாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்மளால என்ன பண்ணுவோம்னா அவன் முடிவை மாத்திக்கவே மாட்டான், அந்த ஸ்டாக்ல இருந்து வெளியே வர மாட்டான். 1008 கெட்ட நியூஸ் இருக்கும் அந்த கம்பெனி பத்தி வந்திருக்கும். எல்லாத்தையும் விளக்கி விட்டு அந்த கம்பெனி பத்தி ஏதோ ஒரு நல்ல நியூஸ் இருக்கும், அதை மட்டும் போய் படிப்பான். படிச்சுட்டு இப்போ நீங்க இந்த ஸ்மோக் பண்றாங்கல்ல, அவனை கூப்பிட்டு ஸ்மோக் பண்றது இவ்வளவு கெட்டது இருக்கு அப்படின்ட்டு ஒரு 10-20 சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் கேட்டுட்டு கூட ஒரே ஒரு நல்ல பாயிண்ட், ஸ்மோக் அடிக்கிறதுனால உதட்டுல வர மவுத் கேன்சர் செல்ஸ் எல்லாம் சாகுதாமாப்பா அந்த ஹீட்ல அப்படின்னு சொல்லி அவன் அதை மட்டும் பிடிப்பான். இந்த ட்ரிங்க்ஸ் பண்றவனை போய் கூப்பிட்டு பாருங்க, ஆல்கஹால் இவ்வளவு கெட்டதுக்கு இதெல்லாம் இருக்கலாம் சொல்லிட்டு ஆல்கஹால் சாப்பிட்டா கொஞ்சம் கலர் ஆயிருவியாமப்பா, அதை மட்டும் பிடிப்பான். ஓகே, இது என்னன்னா அவனுக்கு சாப்பிடணுங்கிறத முடிவு, சாப்பிடணுங்கிறத முடிவு, அந்த முடிவை தக்க வச்சுக்கிறதுக்கு அதுக்கு பாசிட்டிவா இருக்கிற பாயிண்ட் மட்டும் தூக்கி போறது. இதுதான் ஆங்கரிங் பயாஸ். நான் ஒரு முடிவை எடுத்துட்டேன், அந்த முடிவுல இருந்து மாற முடியாத ஒரு தன்மையிலேயே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல செயல்படுறது. ஒரு ஸ்டாக் எகென்ஸ்டா பல கெட்ட நியூஸ் வந்தாலுமே நான் எடுத்த முடிவுக்கு சாதகம், நான் எடுத்த முடிவு கரெக்டாக தான் இருக்கும் நம்புறது, நான் எடுத்த முடிவுக்கு சாதகமா இருக்கக்கூடிய நியூஸை மட்டும் பார்த்து அது எவ்வளவு நேரம் ஏவரேஜ் பண்றது, முடிவுல இருந்து வெளிவர முடியாம பணத்தை லாக் பண்ணி மாட்டிக்கிறது. இது ஒரு பிஹேவியர் இஷ்யூ. பிஹேவியர் ஃபைனான்ஸ்ல இது ஒரு முக்கியமான இஷ்யூ.
இப்படி 11 விஷயங்கள் நீங்க இருக்கு.
11 விஷயங்கள் இருக்கு சார், 11 விஷயங்கள் இருக்கு. ஓவர் கான்பிடன்ட் பயாஸ் பத்தி ஒரு தனி விஷயம் இருக்கு. ஈவன் லாஸ் அவர்ஷன், இந்த மார்க்கெட்ல நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றாங்கல்ல, அவங்களோட மிகப்பெரிய பிரச்சனை இந்த லாஸ் அவர்ஷன் தான். லாஸ் அவர்ஷன்னா லாஸை பார்த்து பயப்படுறது.
ஓ.
லாஸை பார்த்து பயப்பட்டு என்ன பண்ணுவீங்க? அந்த லாஸை க்ளோஸ் பண்ணிட்டு வருவீங்கல்ல.
ஆமாமா.
ஆனா லாஸ் அவர்ஷன் அது நடக்காது. நீங்க 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்றீங்க, ட்ரேட் பண்றீங்க, 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 15,000 ரூபா ப்ராஃபிட்ல காமிக்குது. ப்ராஃபிட்ல 15,000 ரூபா காமிக்குது. அடுத்த நாள் என்ன ஆகுது, அந்த ப்ராஃபிட் 14,000 13,000 கம்மியாயிருச்சுன்னா வந்த பணம் கைவிட்டு போயிருமோன்னு உடனடியாக க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுவான். ஆனா அதே 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண உடனே ஒரு 15,000 ரூபா லாஸுக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 15,000 ரூபா லாஸுக்கு போச்சுன்னு
தூக்கமே போச்சு.
வச்சுக்கோங்களேன், க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வர மாட்டேன். அந்த லாஸை பார்த்து பயப்படுவான். அது அப்படியே கொஞ்சம் ரெக்கவர் ஆகட்டும், வெளியே வந்துடலாம்.
சார், ஆனா நீங்க சொல்றதுக்கு நான் ஆப்போசிட்டா சொல்றதா இருக்கலாம். ஆனா நிறைய பேர் அப்படி லாஸ வந்து ஐயய்யோ! இதுக்கு மேல பயப்பட்டுட்டு, ஐயய்யோ! இன்னும் இறங்கிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு வித்துட்டு வர்றவங்க நெறைய பேர் இருக்காங்களே சார்.
அது ரெக்ரெட் பயஸ்.
ஆ.
ஓகே, அதுவும் ஒர்க் அவுட் ஆகாது, இது ஒர்க் அவுட் ஆகாது. ரெண்டு விஷயத்தையும் பத்தி பேசுது. ரெண்டுக்கு நிறைய நடுவுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
இந்த லாஸை பார்த்து பயப்படுறது இருக்குல்ல, லாஸை பார்த்து பயப்பட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு வெளியே வர்றது ஒண்ணு, அதை அக்செப்ட் பண்ண முடியாம அதுல ஸ்டே பண்றது.
ம். ம். ஓகே. ம். ம்.
இந்த பழக்கம் எங்க இருந்து வருதுன்னா நம்ம ட்ரெடிஷன்ல இருந்தே வருது. உதாரணத்துக்கு நீங்க இடம் வாங்கி போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இடத்தோட விலை கம்மியாயிருச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆ.
உனக்கு கொஞ்ச நாள் போடுறா, எதுக்கு போய் நஷ்டத்துல வைக்கணும், அப்புறம் பாத்துக்கலாம் ஏறின்னு வைப்பீங்கல்ல, அதையே பழக்கத்துக்கு இங்க கொண்டு வருது. இது Loss aversion.
சரி. ம்.
அந்த லாஸை பார்த்துட்டு அதை அக்செப்ட் பண்ண முடியாது உங்களால.
ம்.
நீங்க சொல்றது என்னன்னா, அதை பார்த்துட்டு அவன் பயந்துருவான், அதை அக்செப்ட் பண்ணிட்டு வெளியே வந்துருவான், அவனும் ஜெயிக்க மாட்டான்.
ம். ம்.
அதை அக்செப்டே பண்ண முடியாம கொஞ்சம் ரெக்கவர் ஆகட்டும் அதுக்கப்புறம் வெளியே வந்துக்கலாம், இவன் லாஸை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கு சங்கடப்பட்டுட்டு இல்லை உட்காந்து அந்த லாஸை பெருசாக்குறவங்களோட எண்ணிக்கையும் இங்க இருக்கு. அப்போ இது எந்த இடத்துல இதை கரெக்டா மேட்ச் பண்ணணுங்கிறது இருக்கு. எந்த இடத்துல வெளியே வரணும், வெளியே வரக்கூடாது, இதெல்லாத்தையும் தான் இந்த பிஹேவியர் ஃபைனான்ஸ் டிஸ்கஸ் பண்ணுது. அது ஒரு பெரிய சுவாரஸ்யமான சப்ஜெக்ட் இந்த பிஹேவியர் ஃபைனான்ஸ்.
கண்டிப்பா. இது தனி ஒரு வீடியோவே பண்ணலாம் போலங்க சார்.
பேசிட்டே போலாம் அவ்வளோ. என்னது?
11 குணாதிசயங்களா தனி ஒரு வீடியோவே பண்ணலாம் போல இருக்கு.
ஆமா ஆமா, ஓகே.
இது மக்களுக்கு இந்த ரிவெஞ்ச் பையிங்னு சொல்றாங்களே, ரிவெஞ்ச் பையிங் அப்படிங்கிறது அதுவும் பிஹேவியரல் ஃபைனான்ஸ்ல வருதா சார்?
ஆமா, அந்த
Revenge buying.
ஆக்சுவலா ரிவெஞ்ச் ட்ரேட்ஸ், ரிவெஞ்ச் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது ஆக்சுவலா ரெண்டு பயாசுகள் சேர்ந்தது தான் அந்த முடிவு.
ம். ம், ம், ம்.
ஓகே, அது ஆனால் ரொம்ப பெரிய டாபிக், அது ரொம்ப பெரிய டாபிக்.
புரியுது, புரியுது, புரியுதுங்க.
நீங்க நிறைய விஷயம் பிஹேவியர் ஃபைனான்ஸை சொல்லுவோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது வந்து கான்பிடண்டால் நடந்துடாது, பயம் சேர்ந்தா தான் நடக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு ஒரு கடை ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடை சட்டர் ஓப்பன் பண்ணும்பொழுது அவருக்கு பயம் இருக்கும், இன்னைக்கு வியாபாரம் ஆகுமா ஆகாதான்னு. ஆனா அதையும் தாண்டி கடையோட சட்டர் ஓப்பன் பண்ணிட்டு கலாப்படியில் உட்கார இல்லையா, அது கான்பிடன்ட். அப்போ ஒரு 30% பயமும் 70% கான்பிடன்ட்டும் சேர்ந்தா மட்டும்தான் ஒரு தொழிலை சரிவர செய்ய முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதுதான் பொருத்தும். 100% கான்பிடன்ட் மட்டும் இருந்ததுன்னா அது ஓவர் கான்பிடன்ஸ், தப்பான முடிவுல உங்களை எடுக்க வச்சிடும். 100% பயம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களை கடைசி வரைக்கும் அந்த தொழிலுக்குள்ளேயே போகக்கூடாது.
ம்.
ஐயோ அங்கிட்டா அங்க தொட்டா சாக்கடிக்கும்பா அப்படின்ட்டு உட்காந்துருவோம். ஸோ இந்த இந்த குணாதிசயங்கள் எல்லாத்தையுமே இந்த பிஹேவியர் ஃபேஸ் எல்லா விஷயங்களும் அது ஒரு சுவாரஸ்யமான சப்ஜெக்ட். அது
Super sir, super sir. நிஜமாவே ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருக்கு நீங்க சொல்ற தெளிவான விளக்கத்தை கேட்கும்போது. அடுத்த கேள்வி என்னன்னா சார், இப்போ ஸ்டாக்ஸை தொட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஸ்டாக்கு நம்ம செலக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு முக்கியமா ஒரு 3 விஷயத்த கவனிங்கப்பா அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. இந்த ஒரு 3 விஷயம் கவனிங்கன்னு சொன்னா எதை சொல்வீங்க?
ஒரு ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கேட்குறேன்.
எஸ், ஆமா, ஒரு ஸ்டாக்கை நம்ம வாங்குறோம் அதை.
ஓகே ஓகே, முதல்ல வந்து ஒரு ஸ்டாக்கை நிறைய வகைகளில் ப்ளே பண்ணலாம்.
ம்.
ஓகே, ஒரு ஸ்டாக்ல இன்ட்ராடே பண்ணலாம், ஸ்விங்ஸ் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம்.
ம். ம்.
இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம்.
ம்.
ஸ்ட்ராட்டஜிக்கல் ட்ரேடிங் பண்ணலாம், ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம், நிறைய வகையில் ஒரு ஸ்டாக்கை கையாளலாம். ஓகே, நீங்க இது எப்படின்னா, நான் ஒரு கார் வாங்கிட்டேன், இந்த காரை வச்சு நான் ரேஸ் ஓட்டலாம், டாக்ஸி ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ம்.
இப்போ நான் சொல்றது அப்படிங்கிறது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி நான் சொல்றேன்.
ம்.
ஒரு ஸ்டாக்கை நீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா அடிப்படையில முதல்ல நீங்க கொடுக்குற பணத்துக்கு அந்த ஸ்டாக்கு தகுதியானதா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதான் பேசிக்.
அதான் பேசிக்.
நீங்க அதை எப்படி முடிவு பண்ணுவீங்க? ரைட்டு. இப்போ நான் ஒரு பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறேன். நம்மாளு பணம் வீட்டில் என் ஒய்ஃபோ எங்கள் அம்மாலாம் கடைக்கு போனாங்கன்னா பணம் கொடுத்து ஒரு குடத்தை வாங்கினாங்கன்னா அது 4 தடவை தட்டு வாங்கி தட்டு வாங்கி உருட்டு வாங்கி எல்லா வீட்லயும் அதான் நடக்கும்.
ம். ஆமாமா.
ஆனால் ஒரு பணம் கொடுத்து ஒரு நான் ஸ்டாக் வாங்குறேன்ல, ஒரு நீங்க காய்கறிக்கு கடைக்கு போய் வெண்டைக்காய் வாங்கி பார்த்து இப்படி முடிச்சு பாக்குறீங்கல்ல, இந்த நான் கொடுத்த பணத்துக்கு இந்த வெண்டைக்காய் தகுதியானதான்னு உடச்சு பாக்குறீங்கல்ல, ஸ்டாக்கை எப்படி பாக்குறதுன்னு தெரியறது இல்லை இவங்களுக்கு.
ம். ம்.
அதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஓகே, இந்த பேச்சுலரை காய்கறி கடைக்கு அனுப்பிச்சிங்கன்னா அப்படியே அள்ளி போடு, நீங்க அள்ளி போடு, எல்லாத்தையும் அள்ளி போடு.
<laughs> அழகுன தக்காளி, அழகுன வெங்காயமா வரும்.
நீங்க எதனால தக்காளி பச்சை கலர்ல இருக்குது, எதனால சிவப்பு கலர்ல இருக்குது, ஒன்றும் தெரியாது. ஆனா அது போடுறத கரெக்டா போடுவானா? தக்காளி எல்லாம் வாங்கி போட்டுட்டு அதுக்கு மேல தேங்காய் வாங்கி போடுவான், அதுக்கு மேல பூசணிக்காய் வைப்பான், வரும்போது தக்காளி சட்னி ஆகி போயிடும்.
சார், முந்தா நேத்து ஒரு சின்ன பையன் சார், என்னோட சின்ன பையன் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, அண்ணா ஏன் இதை வந்து வாங்க முடியல, இந்த ஸ்டாக்கை வந்து 3 மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது அப்பர் சர்க்கியூட் அப்பர் சர்க்கியூட் அப்பர் சர்க்கியூட்டா அடிச்சு போயிட்டே இருக்குதுங்க சார். பையர்ஸ் இல்ல, செல்லர்ஸ் மட்டும் இருக்காங்க இப்படின்னு நிறைய காம்ப்ளிகேட் 4-5 ஸ்டாக்ஸை வந்து அவர் பார்த்தாரு.
இது சக்யூர். இது ஆக்சுவலா இங்க நிறைய மேனிபுலேஷன்ஸ் நடக்குது.
இது ரொம்ப வந்து அவர் வந்து ரொம்ப போட்டு பயங்கர குழப்பத்துல கன்ஃபியூஸ் பண்ணி அதுலதான் வாங்குவேன் நிக்கிறாரு. அது எந்த கம்பெனினே தெரியல சார், அது பேரே புரியல நம்மளுக்கு. நான் பாக்குறேன்.
இந்த மாதிரியான சின்ன சின்ன ஸ்டாக்குகள்ல மேனிபுலேஷன்ஸ் அதிகமா இருக்கும். ஓகே, ஒரு 2-3 விஷயங்களை நம்ம இந்த ஏரியால டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல சமீப காலத்துல ஒரு ஜெயின் ஸ்ட்ரீட்ல கேஸ் நீங்க ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல.
ஆமா சார், ஆமா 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 ஆமா.
இப்ப அதை நீங்க சொன்னதுக்கு அதை கூட நான் கம்பேர் பண்றேன்.
ஆ.
ஓகே, இப்போ ஜெயின் ஸ்ட்ரீட் நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட்டடா போக வேண்டாம், ரொம்ப சிம்பிளா அதை பேசுவோம். ரொம்ப சிம்பிளா பேசினேன்னா, ஜெயின் ஸ்ட்ரீட்டோட பணம் இருக்கு, கோடிக்கணக்கில் பலாயிரம் கோடி பணம் வச்சிருக்கான்.
ம். ம். ஆமா.
அவன் என்ன பண்றான், நேரா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு போய் இருக்கிற பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் பை பண்றான்.
ஆ.
இப்போ என்ன ஆகுது, பேங்கிங் ஸ்டாக்ஸோட விலைகள்லாம் ஏறுது. நல்லா ஏறினதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்றான், பேங்கிங் ஸ்டாக்ஸோட விலை நல்லா ஏறிடுச்சுன்னா புட் ஆப்ஷன் வந்து ரொம்ப சீப்பாயிரும், ரொம்ப சீப்பாயிரும்.
ஆமா.
அப்போ சிம்பிளா பேங்கிங் ஸ்டாக்ஸ் நல்லா ஏறினதுக்கு அப்புறம் புட் ஆப்ஷனை வாங்கிட்டு வாங்கி வச்சிருக்கிற பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே எடுக்கிறான்.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா மார்க்கெட் இறங்குது, புட் ஆப்ஷன் ப்ராஃபிட்ல வருது, ஒரு பெரிய லாபம் பண்ணிட்டு போறான்.
ம்.
இது ஜெயின் ஸ்ட்ரீட்ல நடந்தது, சுருக்கமா பேசியிருக்கிறோம் நம்ம. ஓகேவா? இப்போ அந்த அளவுக்கு 4000 கோடி 10,000 கோடி 20,000 கோடி இல்லாத ஒரு இன்வெஸ்டர் இல்லாத கூடிய இன்வெஸ்டர், ஓகேவா? இவங்க என்ன பண்றாங்க, அந்த அளவுக்கு பேங்க் நிப்டி மாதிரியான பெரிய பெரிய கம்பெனி பேங்க்ஸோட ஸ்டாக்கில் மேனிப்புலேட் பண்ண முடியாத இன்வெஸ்டர், பெரிய பெரிய ஆளுங்க இல்லாத ஆளுங்க, அவங்க இருக்கக்கூடிய பணத்துக்கு என்ன பண்ண முடியும்? ஏதாவது ஒரு குட்டி கம்பெனி தான் மேனிப்புலேட் பண்ண முடியும். அப்போ இவன் என்ன பண்ணிடுறான், இருக்குலயே சின்ன கம்பெனி ஏதாச்சும் ஒரு 60 பைசா 70 பைசா 1 ரூபா 2 ரூபாயில இருக்கக்கூடிய பென்னி ஸ்டாக் ஏதோ ஒன்றை பிடிச்சி அதுல ஒரு 10 லட்சம் 20 லட்சம் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அந்த ஸ்டாக்கு டெய்லி அப்பர் சர்க்கியூட் அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதை பார்த்து நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த டெய்லி ஸ்டாக்கு, ஏன்னா இவங்க இந்த பென்னி ஸ்டாக் மேல நம்ம ஆளுகளுக்கு ரொம்ப ஆர்வம், ரொம்ப ஆர்வம்.
ரொம்ப ஆர்வம் சார்.
ஏன்னா இங்க நல்ல கம்பெனி ஸ்டாக்ல ஒரு 1000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 1000 ரூபா 2000 ரூபா ஆகிறதுக்கு பல வருஷம் எடுத்துக்கும்.
ம். ம்.
ஆனா 1 ரூபா 2 ரூபா ஆகிறதுக்கு ஷார்டஸ்ட் பீரியட்.
நீங்க நல்ல ஸ்டாக்ஸ்ன்னு கேட்கறத விட நல்ல பென்னி ஸ்டாக் சொல்லுங்க.
சொல்லுங்க, அது என்னடா நல்ல பென்னி ஸ்டாக்ஸ்? ஆனா அது நல்லா இல்லாதனாலதான் அது பென்னி ஸ்டாக்காவே இருக்குது.
அது தெரிய மாட்டேங்குது. ஆ.
ஓகே, அது நல்லா இல்லாதனாலதான் பென்னி ஸ்டாக்காவே இருக்குது. அது அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். முதல்ல ஒரு ஸ்டாக் வாங்கணும்னா சார், முதல்ல அடிப்படையில ஒரு பிபி ரேஷியோ பார்க்கணும்.
ம். ம்.
ஓகே, பிபி ரேஷியோ அப்படின்னு சொன்னா உங்களோட
கரெக்ட். எவ்வளோ இருக்கணும் சார் ஒரு நல்ல ஸ்டாக்குக்கு? எவ்வளோ இருக்கணும்?
பிபி ரேஷியோ எனக்கு, ஆமா, அதாவது புக் வேல்யூன்னா எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஐடியா தெரியும்னு நினைக்கிறேன்.
Price per book ratio. Book. ஆமா. ம்.
ஓகே, புக் ஒவ்வொரு கம்பெனிக்கும் புக் வேல்யூன்னு ஒன்று இருக்கும்.
ஆமா.
ஓகே, புக் வேல்யூன்னு என்னன்னா அந்த கம்பெனியோடைய நெட்வொர்த், அதாவது அந்த கம்பெனியோடைய லயபிலிட்டி, அசட்ஸ், இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஒரு ஷேருக்கு, அந்த ஒரு ஷேருக்கு எவ்வளோ மதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதா book value.
S.
Okay, for example it's not a market price.
ம். ம்.
Market price is different from the book value. Book value is based on the asset.
Ah.
Book value is based on the asset and liability.
Correct.
Okay, அந்த கம்பெனியோடைய அசெட் அண்ட் லைபிலிட்டி பேஸ் பண்ணி அந்த புக் வேல்யூ இருக்கும்.
ம்.
இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த ஸ்டாக்கோடைய மதிப்பு சந்தையில என்ன விலைக்கு விற்கிறதோ அது மார்க்கெட் பிரைஸ். இந்த புக் வேல்யூவோட 4-5 மடங்கு அதிகமாக கொடுத்து நீங்க ஒரு ஸ்டாக்கை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்கன்னா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? என்ன ஓவர் இது ஒன்று ஒரு ஃபேக்டர் வச்சு நீங்க அந்த முடிவு எடுக்க முடியாது.
அதுதான் ஓவர் வேல்யூடுன்னு சொல்றோம். Okay, okay. ம்.
ஓகே, ஒரு ஃபேக்டர் வச்சு முடிவு எடுக்க முடியும். நீங்க பிஇ ரேஷியோஸ் பார்க்கணும், ஏர்னிங்ஸ் பர் ஷேர், ஒரு ஷேர் என்ன ஏர்னிங் பண்ணுது அப்படிங்கறத பார்க்கணும், ஒரு ஷேர் எவ்வளவு ஏர்னிங்ஸ் கொடுக்குது அப்படிங்கறத பார்க்கறது தான் இபிஎஸ், earnings per share.
பி ரேஷியோ. ஆமா. Yes sir, yes sir.
அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த கம்பெனியோடைய டோட்டல் நெட்வொர்த் எவ்வளோ, மொத்தமா அதுக்கு எவ்வளோ ஷேர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத டிவைட் பண்ணி இபிஎஸ் என்னங்கிறத டிரைவ் பண்ணுவீங்க.
ம்.
அந்த இபிஎஸ்ஸை பிரைஸ், கரண்ட் மார்க்கெட் பிரைஸோட டிவைட் பண்ணீங்கன்னா பிரைஸ் பர் ஏர்னிங், ஒரு ஷேருக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் கிடைக்குது, பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் கிடைச்சிரும். இந்த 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 ரேஷியோஸ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கே நம்ம போவோம். ஒரு பி ரேஷியோ, ஒரு பிபி ரேஷியோ, ஒரு ஆர்ஓ சி, இதெல்லாம் நம்மளால் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
இபிஎஸ்.
நீங்க சொன்ன மாதிரி நேற்று 10 ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு 20 ரூபா வந்துருச்சு, நாளைக்கு 30 ரூபா வந்துருச்சு. அந்த வெறும் மேல பிரைஸை மட்டும் பார்த்து மேனிப்புலேட் ஆகி மார்க்கெட்ல மாட்டக்கூடியவங்களோட எண்ணிக்கை இன்னைக்கு ரொம்ப அதிகம்.
ம்.
வெறும் பிரைஸோட மூவ்மெண்ட்டை மட்டுமே பார்க்கறாங்க, பிரைஸோட மூவ்மெண்ட்டை மட்டுமே பார்க்கறாங்க.
Correct sir, correct sir.
ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, market is built on macro economics.
ம்.
அது நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பயங்கரமா அனலைஸ் பண்ணி சார்ட்ஸ் எல்லாம் போட்டு பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணி ரிலையன்ஸ் ஸ்டாக் கூட நாளைக்கு நீங்க வாங்கிடலாம், நல்லா இருக்குன்னு ஒரு நல்ல பிரைஸ்ல வாங்கிடலாம்.
ம்.
நாளான்னைக்கு அம்பானிக்கு ஹார்ட் அட்டாக்னு ஹாஸ்பிட்டல் போய் படுத்தாருன்னா அந்த ஸ்டாக் இறங்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
அது நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்ல.
ம்.
அதே மாதிரி என்டையர் மார்க்கெட் அப்படிங்கிறது மேக்ரோ எக்கனாமிக்ஸால பில்ட் பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அப்போ மேக்ரோ எக்கனாமிக்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால மார்க்கெட் நிலைத்தன்மை இல்லாம தான் இருக்கும். மார்க்கெட்ல தொடர்ந்து லாபமா இருக்கிறது அப்படிங்கிறது நாளைக்கு என்ன நடக்கும் மார்க்கெட்லங்கிறதுல யூகிக்கிறதுல இல்லை. மார்க்கெட்ல என்ன நடந்தாலும் அதை எப்படி கையாளுறது அப்படிங்கிறது. ஒரு பிசினஸ்ங்கிறது என்னது, இன்னைக்கு ஒரு கடை வச்சிருக்கேன், இல்லை எந்த ஒரு பிசினஸ் பண்ணாலும் பிசினஸை எப்படி கையாளுறங்கிறத பொறுத்து தான் என்னுடைய லாபம். மார்க்கெட்டையும் எப்படி கையாளுறங்கிறத முக்கியம் இங்க.
Super sir, super sir. நீங்க கரெக்ட்டா ஒரு முக்கியமான விஷயங்கள் அந்த இபிஎஸ், பிஇ ரேஷியோ அதெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்க கரெக்ட்டா டச் பண்ணி சொல்லிட்டீங்க.
ஆமா, ஆக்சுவலா அது மட்டும் இல்ல,
ஆமா. ஓ!
இன்னும் அது நிறைய பேர் நீங்க ஆமா ஆமா ஒரு பிஏடியில் ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணணும் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி.
நெறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அட்லீஸ்ட் இதையாவது கவனிங்க. கரெக்ட். சார், இப்போ insider trading, social media, trends, அந்த சேஸ் பண்ணி நம்ம ட்ரெண்ட்ஸ சேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றது இப்படிங்கிற நெறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இத எத நம்பலாம், எத நம்பக்கூடாது?
இல்ல, முதல்ல உங்களை தவிர வேற எதையுமே நம்ப முடியாது.
ம்.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்கேம்ஸ்க்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கேம்ஸ் புது புது ஆங்கிள் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். ம்.
ஒருத்தன் காப்பி ட்ரேடுங்கிறான், ஒருத்தன் ரோபோ ட்ரேடுங்கிறான், அதுவா ட்ரேட் பண்ணி உங்க அக்கௌண்ட்ல காசு கொடுத்துரும், நீங்க சும்மா பணம் போட்டா மட்டும் போதும் அப்படிங்கிற ரேஞ்சஸ்ல எல்லாம் சொல்றாங்க. ஒரு அடிப்படை விஷயத்த புரிஞ்சுக்கோங்க சார். ரெண்டு விஷயத்த நம்ம பேசலாம். முதல்ல மார்க்கெட்ல மேனிப்புலேஷன் நடக்குமா அப்படின்னா ஆமா நடக்கும்.
நடக்கும்.
எல்லா தொழிலையும் நடக்கும். மார்க்கெட்ல மட்டும் இல்ல, ஒரு சாதாரண ரியல் எஸ்டேட்லயும் கூட மிக அருகிலையும்பா.
சார், இப்ப செபி இன்ஃப்ளூயன்சர் எல்லாம் வந்து பேன் பண்ணிட்டு இருந்தாங்களே சார்.
ஆமா.
காசு குடுத்து இந்த ஐபிஓ வரும்போது இத போடுங்கன்னு சொல்லி கம்பெனிக்காரங்களே பண்றாய்ங்க. அதனால அது போடுறாங்க ட்விட்டர்ல, அதுல வீடியோ போடுறதுங்கிறதெல்லாம் இருக்கிறது. அத இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து இந்த மாரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பேன்.
சார், ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸை பொறுத்த வரைக்குமே
அது ஒரு மேனிபுலேஷன் தானே சார்?
என்ன சார், அது மேனிப்புலேஷன் தான்.
அது ஒரு மேனிபுலேஷன். ம்.
நீங்க ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. மேனிப்புலேஷன் அப்படிங்கிறது வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல மேனிப்புலேஷன் நடக்குது, அதனால ஸ்டாக் மார்க்கெட் பக்கமும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பக்கமும் நான் போக மாட்டேன்னு ஒரு டிசிஷன் இருக்குல்ல.
அப்படின்னா வேற எந்த பக்கம்?
நீங்க இடம் கூட வாங்கக்கூடாது.
ஆமா.
ஓகே, எந்த மிக அருகில்னு காஞ்சிபுரத்துல போய் இடம் வாங்குறதுல ஆரம்பிச்சு, கோயம்புத்தூர்ல போய் இடம் வாங்குறதுல ஆரம்பிச்சு அதே பண்ணக்கூடாது.
ஆமா.
எல்லா தொழிலும் மேனிப்புலேஷன் நடக்கும். சக்சஸ் எங்க இருக்குதுன்னா அதை தாண்டி நீங்க கரெக்டான இடத்த வாங்குறீங்கல்ல, அதை அடிப்படையா வச்சுதான் ஒரு விஷயத்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
ம்.
ஸ்டாக் மார்க்கெட்ல யாராலையும் மேஜிக் எல்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஒரு 10 ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் சேர்த்து உட்காந்துட்டு ஓம் ஜி பூம்பா மார்க்கெட் ஏறுனா மார்க்கெட் ஏறாது.
ம்.
நம்ம ஆளுங்க 20 பேர் சேர்ந்து சாமிக்கு பால் குடம் எடுத்தாலும் மார்க்கெட் ஏற போறது இல்லை. ஓகே, ஸோ மார்க்கெட் எப்படி ஏறும் எப்படி இறங்கும்னா அடிப்படையில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதான் ஏறும். மார்க்கெட்டுக்குள்ள பணம் வந்துச்சுன்னா மார்க்கெட் ஏறும் சார்.
கண்டிப்பா.
மார்க்கெட்ல இருந்து பணம் வெளியே வந்துச்சுன்னா மார்க்கெட் இறங்கும்.
இறங்கும்.
இவ்வளவுதான் அடிப்படை, இவ்வளவுதான் அடிப்படை. பணம் உள்ள கொண்டு வர்றதுக்கும் பணத்தை வெளியே எடுக்கிறதுக்குமான மேனிப்புலேஷன்ஸ் தான் மார்க்கெட்டுக்கு வெளியே நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
மார்க்கெட்டுக்கு வெளியே நடந்துட்டே இருக்கு. ஒன்றும் இல்லை சார். இப்போ ரீசெண்டா நீங்க நியூஸ் பேப்பர்ல படிச்சிருக்கீங்கன்னு தெரியல, ஜேபி மோர்கன்ல ஆரம்பிச்சு எல்லாருமே ஏஐ பபுள் ஏஐ பபுள்னு ஒரு 10 நாளா கத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஏ ஒரு 10 நாளா அதுதான் கத்திக்கிட்டு இருக்காங்க. 2000ல .com bubble நடந்து ஸ்டாக் மார்க்கெட்டு மிகப்பெரிய சரிவை சந்திச்சது. இப்போ அடுத்து ஏஐ பபுள். ஆக்சுவலா அவங்க சொல்றது என்னமோ உண்மைதான். ஏஐ மேல ஓவரா பெட் கட்டிட்டாங்க எல்லா கம்பெனிகளுமே. ஓகே, இன்னமும் அது ஒரு மிகப்பெரிய வேல்யூஷன். ப்ரைஸுக்கும் இங்க ப்ரைஸுக்கும் வேல்யூக்குமே நிறைய பேர்த்துக்கு டிஃபரன்ஸ் தெரியல மார்க்கெட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி.
ஆமா, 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 ஆமா.
ஓகே, சரி, பெரிய அளவில் அது வேல்யூவை காட்டி அதோட விலையை மிகப்பெரிய அளவில் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஏஐ பபுள்ஸ் அப்படிங்கிறது. இப்போ என்ன ஆகுது, ஏஐ அப்படிங்கிறது ஃபியூச்சரா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சீங்கன்னா, ஆமா அது ஃபியூச்சர் தான். ஓகே, ஏஐ அப்படிங்கிறது ஃபியூச்சர் தான். நாளைக்கு அது அழிக்க முடியாத ஒரு சக்தி தான். இன்னைக்கே அதை அழிக்க முடியாது. ChatGPT இன்னைக்கு நிறைய ஆஃபீஸுகள்ல ஒரு அங்கமா போயிருச்சு.
ஆமா.
ஓகே, ஸோ ஏஐ அப்படிங்கிறது அழிக்க முடியாத ஒரு சக்தி தான். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன நடந்திருக்குன்னா, அதை புரிஞ்சுக்கிட்ட நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்றாங்க. அது இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னா அதை பார்த்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ரூபா மதிப்புள்ள ஒரு வேல்யூ ஒரு ஸ்டாக்குக்கு இன்னைக்கு 1000 ரூபா பிரைஸ் கொண்டு வந்துட்டாங்க. இதைத்தான் ஏஐ பபுள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப வேல்யூ அதிகமா இருக்கு, இது பிரேக் டவுன் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய எல்லா நியூஸ்களையுமே நீங்க பார்த்துட்டு இருக்கலாம்.
ம்.
இது .com பபுளோட கம்பேர் பண்றாங்க. Yes, it is happening. Okay, ஆக்சுவலா இங்க இந்த ஏஐ பபுளை பொறுத்து பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ஏஐ மிகப்பெரிய அளவு வளரும் அப்படிங்கிற ஒரு மேனிப்புலேஷனை உருவாக்கி தான் மார்க்கெட்ல அதோட வேல்யூ அதிகப்படுத்துறாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப என்ன பண்றான், இப்போ வேல்யூ அதிகமாயிருச்சு அதிகமாயிருச்சுன்னு இவனே கூவம் ஆரம்பிக்கிறான். வேல்யூ அதிகமாயிருச்சு அதிகமாயிருச்சு இவனே கூவம் ஆரம்பிக்கிறான். ஸோ இது என்னன்னா, இது ஒரு பிஸ்னஸ். அதை மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நீங்க கடை வச்சிருந்தீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த பொருள் சூப்பரான பொருள், இது இந்த பொருள் தன்னால டான்ஸ் ஆடணும்னு கூவி விற்பீங்கல்ல.
ஆமா, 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 ஆமா.
அங்க பண்ணா அது பிசினஸ், இங்க பண்ணா அது மேனிப்புலேஷனா?
ஆ.
இது ஒரு பிசினஸ்ங்க. இந்த பிசினஸ்ல இப்படித்தான் பண்ணுவாங்க. நீங்க இந்த பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ட்ராக் பண்ணுங்க. பணம் உள்ள வந்தா மார்க்கெட் ஏறும், பணம் வெளியே போனா மார்க்கெட் இறங்கும்.
ம்.
பணம் உள்ள வந்துச்சுன்னா ரா டேட்டா, இங்க யாரும் மேஜிக் பண்ணியோ ஓமம் வளர்த்தியோ மார்க்கெட்டை ஏற்ற முடியாது. பணம் உள்ள வந்துச்சுன்னா மார்க்கெட்டினுடைய ரா டேட்டா மட்டும்தான் மாறுபடும்.
ம்.
அதாவது ஒரு பொருளோட விலை மாறுபடும், முடிக்கப்பட்ட வர்த்தகங்களோட எண்ணிக்கை மாறுபடும், முடிக்கப்படாத வர்த்தகங்களோட எண்ணிக்கை மாறுபடும், அதாவது அவுட்ஸ்டாண்டிங் பொசிஷன்ஸ் மாறுபடும். இதை கரெக்டா ட்ராக் பண்ணீங்கனாலே நீங்க மார்க்கெட்டை கையாண்டலாம். இதை மார்க்கெட்டுக்குள்ள உட்காந்து ட்ராக் பண்ணணும். அதை விட்டு போட்டு மார்க்கெட்டுக்கு வெளியில சைல்டு 40 டிவி, நான் நிறைய ட்ரேடர்ஸ் எல்லாம் பாக்குறேன். ஆக்சுவல் விஷயம் எங்க இருக்குன்னா, அவன் முன்னாடி இருக்கக்கூடிய டெஸ்க்டாப்ல அந்த டேட்டாவில் இருக்கும். ஆனா இவன் என்ன பண்ணிட்டு இருப்பானா, சுத்தி 28 டிவி வச்சுட்டு அப்படியே சுத்தி பார்த்துக்கிட்டு இருப்பான்.
யார சொல்றீங்க? இண்டிவிஜுவலா சொல்றீங்களா?
ஒரு இண்டிவிஜுவலே சொல்றேன், ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் சொல்றேன்.
இல்ல
இண்டிவிஜுவல்
அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா சார்?
இருக்காங்க. இதுதான் தொழில் நாய் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
தொழில் நாய் போச்சுன்னா.
போச்சுன்னா ஒரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் எப்போ வந்து மார்க்கெட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய நாய்ஸஸை, அந்த நியூஸஸை அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரோ, மார்க்கெட்டில் கூடிய டேட்டாவை கவனிக்காம ஆட்டோமேட்டிக்கா அவர் அந்த மேனிப்புலேஷன்ல மாட்டுவார்.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அந்த மேனிப்புலேஷன்ல மாட்டுவார்.
புரியுது, புரியுது.
நீங்க அந்த நாய்ஸ் காதுவே கேட்கக்கூடாது.
ம்.
இன்னொரு இப்போ ஏஐ பபுள்னு இருக்கானா, இதனால ஸ்டாக் மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட்ல விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
நாளைக்கு விழுந்து லோ பிரைஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவெல்லாம் போய் வாங்கிடுவான்.
ம்.
யாரு? இந்த ஜேபி மோர்கன் மாதிரியான பெரிய ஆளுகள்லாம் போய் வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏஐ ரொம்ப விழுந்துருச்சு, எதிர்கால ஏஐ தான், ஏஐ யாரால அழிக்கவே முடியாது அப்படின்பா.
ம்.
மறுபடியும் ஏறும். அவன் ஏறணுன்னே மறுபடியும் அவன் வித்துட்டு மறுபடியும் திருப்பி வாங்கணும். அவன் வேலை அதிகமாக இருந்தா வாங்க முடியுமா?
ம். முடியாது.
மறுபடியும் இது ஏஐ பபுள், இது ஏஐ 2 பபுள் அப்படின்பா. இதுக்கெல்லாம் மேனிப்புலேஷன்ஸ் பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. மேனிப்புலேஷன் இல்லாத எந்த ஒரு தொழிலும் இல்லை. மேனிப்புலேட் நீங்க எப்ப மேனிப்புலேட் ஆவீங்கன்னா நீங்க எதுக்கு காது கொடுக்குறீங்கிறத பொறுத்து. நீங்க நியூஸஸ்க்கு இதுக்கெல்லாம் காது கொடுக்காதீங்க. இந்த ஃபின் இன்ஃபுளுயன்சர் சொல்றாங்க, நியூஸ்ல வந்துருச்சு, ஏதோ நியூஸ்ல வந்தா அது ஏதோ வேத வாக்கு மாதிரி.
கரெக்ட்.
ஓகே, ஸோ
சார், இந்த நியூஸ் பேப்பர்ல ஒரு மாரி இருக்கும். அடுத்த நியூஸ் பேப்பர்ல அதே டேட்டா வேற மாரி இருக்கும்.
அது வேற மாதிரி இருக்கு. எப்படி சார்? இங்க பாருங்க, ஈவன் இதை இதை இது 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 ஆக்சுவலா அந்த பிஹேவியர் ஃபைனான்ஸ் பேசிட்டு இருந்தோம்ல, இது ஒரு பயாஸ்.
ஆமா.
இதுக்கு பேரு ஃப்ரேமிங் பயாஸ்ன்னு பேரு. ஒரு நியூஸ் எப்படி இன்ஃபர்மேஷன் எப்படி ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் மாறுபடும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நான் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறேன்னா, அதுல இதுதான் சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் அத யூஸ் பண்ணி தானே நான் அந்த இன்வெஸ்ட்மென்ட் ஆங்கிளயே நான் பார்க்க முடியும்.
ஆமா, உங்களுக்கு பாதி டம்ளர் தண்ணி இல்லைன்னு திங்க் பண்ண வைக்கிறதுக்கும் பாதி டம்ளர் தண்ணி இருக்கேன்னு திங்க் பண்ண வைக்கிறதுக்கும் எப்படி ஃப்ரேம் பண்றோங்கிறதா முக்கியம். இங்க
அப்ப அதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா? அப்புறம் எங்க நான் வந்து
பார்க்க கூடாதுன்னு சொல்ல, அதை மேனிப்புலேட் ஆகாதீங்கன்னு சொல்றேன். நீங்க எண்ட் ஆஃப் the டே உங்களை மேனிப்புலேட் பண்றதுக்கு நிறைய நியூஸ்கள் வந்துட்டே தான் இருக்கும்.
சரி.
நீங்க அதெல்லாம் கேட்குறீங்க, ரைட்டு. நீங்க மேனிப்புலேட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கண்ணு முன்னாடி டேட்டா இருக்கும், அதை மட்டும் தான் நீங்க பார்க்கணும்.
ம். Okay sir.
மார்க்கெட்ல பணம் தானே, மேஜிக் எல்லாம் எதுவும் நடக்காதுல்ல.
ம்.
அது
அத்தன்டிக்கா எங்க அந்த டேட்டா உண்மையா இருக்குதோ, அங்க போய் பார்த்துக்கங்க கடைசியில.
ஆமா ஆமா. நீங்க இவங்க செபியோட வெப்சைட் இருக்குல்ல, செபி 4-5 வெப்சைட் வச்சிருக்காங்க சார் இந்த டேட்டாஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்றதுக்கு. நம்மால் அதெல்லாம் பார்க்க மாட்டான்.
சார், என்எஸ்சி, பிஎஸ்சி வெப்சைட்டையே போய் யூஸ் பண்றதே இல்ல சார். மத்த இத போய் யூஸ் பண்ணி அதுல எவ்ளோ கொட்டி கிடக்குதுங்க சார்.
அது இல்லாத இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது ஃபேன்சி அவனுக்கு புரியணும். செபியில கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உண்மையா தப்பான்னு இப்ப ChatGPT கேட்டு வச்சுக்கிறான்.
<laughs>
செபி இப்படி சொல்லியிருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது ChatGPT செபில ஆமா ஆமா செபி சொல்லி இருக்குது அது உண்மைதான் அப்படின்ட்டு அது பதில் சொல்லு. இவனுங்க பண்ற லட்சியம்லாம் தாங்க முடியறது இல்லை இப்பெல்லாம். அதுவும் இப்பெல்லாம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இவங்க இந்த ChatGPT இதையும் வச்சுட்டு, நான் இன்னைக்கு என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, இதை நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறேன். எந்த ஸ்டாக்ல போடுறது? எதுகிட்ட?
சார்
ChatGPT கிட்ட. அது ஆல்ரெடி புல்டி எல்லாம் போய் அதோட ஆன்சர் பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, பண்ணலாம், ஆனா நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், நீ பண்ணா முட்டாள் நல்லதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் தரும். இவன் நம்ம கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிடுவான்.
சார், இப்ப உஷாரா முன்ன அப்படி கிடையாது சார். ChatGPTல கேட்டா அது ஆன்சர் பண்ணிடும். இப்ப கீழ ஒரு டிஸ்க்ளைமர் வருது சார். இத நீ வெரிஃபை பண்ணிக்கோ.
ஆமா ஆமா ஆமா.
ChatGPT தப்பா கூட சொல்லலாம்.
ஆனா நான் இப்ப நீ வெரிஃபை பண்றதுக்கு தானே உங்ககிட்ட கேட்கிறேன்.
ஆ. நான் இப்ப ரீசென்ட்டா பார்த்துட்டு நான் ஷாக் ஆயிட்டேன்.
ChatGPT இவ்வளோ கொண்டாடிட்டு இருந்தாங்களே, அந்த டிஸ்க்ளைமர் வருது, ChatGPT தப்பா கூட சொல்லலாம், நீ வெரிஃபை பண்ணிக்கோ. எங்க போய் வெரிஃபை பண்ண?
ஆக்சுவலா ஸ்டாக் மார்க்கெட்டை ChatGPT மாதிரி ஏஐ யூஸ் அனலைஸ் பண்றதுக்கே நீங்க தனியா ப்ரொமோட்டிங் படிக்கணும். என்ன கேள்விகளை கேட்கணுங்கிற புரிதல் இருக்கணும்.
ம் ம்
ஓகே, புரிதல் இருக்கணும். இங்க அந்த அந்த புரிதல் இல்லைங்கிறதான் பிரச்சனையே.
ம் கரெக்ட் கரெக்ட்.
அந்த புரிதல் ஏற்படுத்தணுங்கிறதான் நோக்கமாகவும் இருக்கணும். அந்த எஜுகேஷனை தூக்கி இங்க கொண்டு வரணும்.
Super sir.